சிம்ம ராசி அன்பர்களே பொதுவாகவே சிம்ம ராசி அப்படின்னாலே கண்டிப்பும் தலைமை பொறுப்பும் பொதுவாக இருக்கும் இறக்கு குணமும் ரெண்டும் கலந்துருக்குங்க இப்போ கண்டிப்பாக இறக்கு குணமானால் ரெண்டுமே கலந்ததா சிவன் இந்த சிம்ம ராசியும் அதே மாதிரி தான் இந்த ராசியோட பிரபஞ்ச தத்துவங்கள் இருக்குங்க அதை கேட்போம் ஒரு சில ஃபஸ்ட்டு இன்னைக்கு அவேர்னஸ் மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூ போயிடும் எத்தனையோ ராசி விஷயங்கள் இருக்குது வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் டிசிஷன் வரும்போது இந்த பாயிண்ட்டை எடுத்திங்கன்னா இது இப்படி போகும் இல்லைன்னா இப்படி மாறி போயிடும் இது கேட்டு பாருங்களேன் என் குருநாதர்கள்லாம் சொல்லும்போது எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது சித்தர்கள் எப்படி தான் பெரிய விஷயம் அதை பற்றி பார்ப்போம் நான் உங்கள் ஸ்ரீ சுப்ம் விஜயகுமார் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் முதல்ல இந்த சிம்ம ராசி பார்த்திங்கச்சுங்களேன் ஃபஸ்ட்டு இந்த ராசியோட தத்துவமே ஜி தீப வழிபாடு சிவ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க இல்லை ஒரு மலை பிரதேசம் மலை சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போயிட்டு வந்தோன்னே லைஃப்பில் ஒரு திருப்பு நிறைய பேர் கேட்டீங்கச்சுங்களே பழனி போயிட்டு வந்தேன் மாற்றம் வந்தது ஒரு சிலர் திருப்பதி போயிட்டு வந்தேன் அவங்க ஏதோ பூர நட்சத்திரக்காரங்களுக்கு திருப்பதியும் ஓரளவு சிலருக்கு செட்டாகிறதில்லை அது பார்த்துக்கணும் இந்த மலை பிரதேசங்கள் திருவண்ணாமலை இந்த மாதிரி நான் போனதுக்கப்புறம் வாழ்க்கையில் லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் நடக்கும் லைஃப் ஒரே மாதிரி போகுது எதுவுமே நடக்கலை இப்போ நல்லது நடக்கும்போது நம்ம போக தேவையில்லை நெகட்டிவாகவே நடந்துகிட்ருக்கு அப்போ போய் அங்கே மனதார வேண்டிட்டு வந்தால் நிச்சயமாக ஒரு சில கடவுள் நம்பிக்கையில்லை நான் கோயில் டூராக டூராகவே போயிட்டு வாங்கண்ணே மூணாறு அது மாதிரி மூணாறு போயிட்டு வந்தார் அவருக்கு அப்புறம் தானே அவர் அப்படின்னு சொல்லுவார் சார் இது இன்ஸ்டன்ட் அப்படிம்பார் அந்த மாதிரி ஏதோ ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் இருக்கும் கரெக்டாக இருக்கும் இவங்களுக்கு இயற்கையாகவே லாபம் சம்மந்தப்பட்ட லாபம் இல்லைன்னா அங்கே இருக்க வேண்டாம் நான் லாசிக்கு லாபம் இல்லாமல் டைம் ஸ்பென்ட் பண்ணால் வாழ்க்கையில் நிறைய விஷயம் திறந்துடும் இவங்க ஒரு விஷயம் செய்கிறாங்கன்னா ஒன்று பொருளாதாரத்தையே லாபம் வரணும் இல்லை ஒரு நல்ல மகிழ் மன மகிழ்ச்சியான எண் எண்ணங்கள் இருக்கிற மாதிரி ஒரு இருக்குது இல்லை மற்றவங்களுக்கு உதவுன மாதிரி ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்கணும் ஒன்றும்லாம் வீணாக பேசி தான் டைமாக வேஸ்ட் பண்ணணும் ஆரம்பத்தில் இந்த சிம்ம ராசி அதுக்கப்புறம் ஒரு சேஞ்ச் நடக்கும் பாருங்கள் பெரிய ஆகிரும் இந்த ராசி ஃபஸ்ட்டு செலவு பண்ண ராசி இந்த ராசி தான் அதிகமாக செலவு பண்ணியிருக்கும் பின்னாடி சம்பாரித்தது இந்த ராசியாக தான் இருக்கும் அப்போ லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் நிறைய காத்திருக்குன்னு சொல்லலாம் இவங்களுக்கு பொதுவாகவே ரெண்டு ஒரே நேரத்தில் ரெண்டு தொழில் ரெண்டு வித வருமானம் வரும் ஒன்று வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க பிஸ்னஸ் பண்ணுவாங்க ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க சைடில் அவங்க குலத்தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க ஒரு சிலர் விவசாயம் பண்ணிகிட்ருப்பாரு விவசாயம் மட்டும் இன்னொருத்தவங்க ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருப்பார் ஆக ஒரே நேரத்தில் ரெண்டு வித தொழில்கள் பொதுவாகவே அமையும் உங்கள் உங்கள் ராசினால் மட்டும் அந்த மாதிரி ஸ்கில்டாக ஒர்க் பண்ண முடியும் ஒரு சிலர்னால் முடியும் அது உங்கள் ராசி பொதுவாக அமைஞ்சிடும் இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா முதல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் கம்யூனிகேஷன் டெவலப் பண்ண பண்ணி ஜெயிச்சிடும் விளம்பரத்தின் மூலமாகவே இந்த ராசி ஜெயிக்கும் இது வேலையாட்கள் கண்டிப்பாக போட்டு தான் செய்யணும் உங்கள் பண்ணுற பிஸ்னஸ் பற்றி இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி படி பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி இல்லை நோட்டீஸ் கொடுக்குறது இந்த மாதிரி விளம்பரப்படுத்தப்படுத்த ஜெயிச்சிடும் உங்களுக்கு வேர்ட் ஆஃப் மவுத்தில் சீக்கிரமாக போகக்கூடிய ராசி பண்ணுற இதில் பிராண்டடாக பண்ணிக்கோங்க எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் பிராண்டடாக பண்ணுங்கள் இந்த ராசி ரிஸ்க் எடுக்க நல்லா ரிஸ்க் எடுக்கும் ஆனால் ரிஸ்க் எடுக்காமல் இந்த ராசி ஜெயிக்காது அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் கவனமாகவும் பார்க்கணும் ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய மிஸ்டேக் பண்ணி தான் கற்றுக்குவாங்க இந்த ராசியோட தண்ணி என்ன இந்த ராசியை சொன்னால் பிடிக்காது மற்றவங்கக்கிட்ட நல்ல கருத்து இருக்குங்க இந்த வேச ராசிக்காரங்க மற்றவங்க சொல்கிறதில் ஒரு சில பாயிண்ட் இருக்கும் அது என்ன எதுன்னு கேட்டுக்கங்க யோசிங்க அப்புறம் நீங்கள் டிசிஷன் எடுங்க உள்வாங்காமல் ஜெயிக்க முடியாது ஏன்னால் நிறைய ஒவ்வொருத்தட்டையும் ஒரு ஸ்கில் இருக்கும் அது கொஞ்சம் ஆரம்பத்தில் புரியாது அப்புறம் தான் இந்த புரியும் இந்த புரிதல் வந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையே மாறும் அது எப்பவுமே கவனிச்சுக்கணும் எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா இந்த காலேஜு கொஞ்சம் ஹாஸ்டல் தங்கி படிக்க வேண்டி வரும் இல்லை தொலைதூரத்தில் சென்று படிக்க வேண்டி வரும் அந்த மாதிரி வாய்ப்பு தான் சிம்மராசிக்கு நல்லாயிருக்கும் நிறைய பேர்த்து சொல்லுவேன் சார் இந்த மாதிரி சிம்மராசிங்க ஹாஸ்டல் தங்குற மாதிரி தைரியமாக அனுப்புங்கள் சார் பொண்ணுங்க சார் தைரியமாக அனுப்பலாம் வெளியூர் நன்றிமா அனுப்பலாம் அப்போ இவங்களுக்கு படிக்கிறதே கொஞ்சம் வெளியே சென்று படிக்கக்கூடிய அம்சம் இருக்குது இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன்று அந்த படிக்கிற படிப்பில் ஜாபுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு ஃபஸ்ட்டு டிசன் எடுத்துடுவாங்க நிறைய சிம்மராசி பற்றி வச்சிக்கலேன் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது மெடிசன் சம்மந்தப்பட்டது ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டதெல்லாம் அது அதோ ஒரு வகையில் உள்ள என்டர் ஆயிடுறாங்க இல்லைன்னா விவசாயம் சம்மந்தப்பட்டது இதை எடுத்து ஜென்ட்ரலாக போகிறது இல்லை தவிர மற்ற இவங்க போனால் ப்ராஃபிட் இருக்கணும் பணம் இருக்கணும் இல்லைன்னா அந்த இடம் வேஸ்ட் நல்ல கால்குலேட்டிவாக தான் பண்ணக்கூடிய இந்த சிம்மராசி இதில் குறிப்பாக ஒரு சில பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா ஒரு இடம் மட்டும் இன்னும் தொலைதூர கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணுற மாதிரி வரும் அதை பார்க்கணும் சரி இப்போ இந்த சிம்ம சிம்மராசிக்கு பார்த்திங்கன்னா வேலை விஷயம் பார்ப்போம் இவங்க வேலை போகும்பொழுது திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டது அமையும் திருமணம் சம்மந்தப்பட்டது வேலைக்கும் ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு ஏதோ ஒரு வகையில் வந்துடும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நான் பண்ணுற ஃபீல்ட்லேயும் அதே ஃபீல்டில் தான் மரணம் வந்திருக்கு இந்த வேலை அந்த பொண்ணு அப்படிங்கிறது எந்த ஒரு கனெக்ட் ஆகிடுதுங்க நான் நிறைய பேர் கேட்டேன் ஒரு சில லவ் மேரேஜ் ஒர்க் இடத்துல லவ் மேரேஜ்ங்கிறாங்க நான் ஒர்க் பண்ண கம்பெனியில் இருக்கிற தெரிஞ்சவரோட ரிலேஷனு இப்படி ஏதோ ஒரு லிங்க் அது வந்துடுது சரி வேலை செய்கிற இடத்துல கடின உழைப்பாளி நீங்கள் ஈஸியாக வேலை செய் வேலை ஒன்று நல்ல ப்ராஃபிட் இருக்கும் என்ன எக்ஸ்ட்ரா ஒர்க் ஜாஸ்தியாக இருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் சிம்ம டக்குன்னு ஜாப் இல்லாமல் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இருக்கும் பாருங்கள் இந்த ராசியோட நேச்சர் அது அப்போ இவங்க மனது ஏன்னா அத்தனை நாள் பதவி எல்லாமே இருக்குது ஒரு மூணு மாதம் நாலு மாதத்தில் அப்படியே ச அப்போ அந்த வேலை வேலை சம்மந்தப்பட்டது எப்போவுமே கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிட்டு வாங்க ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் எப்போவுமே கையிருப்பை இருந்துக்கிட்டே இருக்கணும் ஏன்னா உங்கள்கிட்ட பணமோ பதவியோ அதிகாரமோ இல்லைன்னா மனம் துவண்டு விடும் இந்த மேசம் இதை எப்போவுமே பேலன்ஸ் பண்ணிக்கணும் குழந்தை சம்மந்தப்பட்டது உங்களுக்கு உண்டு நிறைய பேர் குழந்தையை தத்து கொடுத்து எடுத்தேன் குழந்தைவ கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் நம்ம குழந்தை ரீதியாக ஒரு இது இருக்கும் இப்போதுவாக உங்களுக்கு பெண் குழந்தையோகங்கள் அதிகமாக இருக்கும் ஆண் குழந்தை உண்டு ஆண் குழந்தை பெண் ஆண் குழந்தையோட பெண் குழந்தை வந்து ரொம்ப இருக்கும் இந்த ஜாதகத்துக்கு ரைட் இப்போ இவங்களுக்கு இந்த புகழ் நெக் நிறைய புகழ் புகழ் சம்மந்தப்பட்டது ஈஸியாக கிடைக்கக்கூடியது அதே மாதிரி நெகட்டிவ் பேரும் வர வாய்ப்பு உண்டு நிறைய சிம்மராசிக்காரங்க பார்த்திங்கன்னா பாப்புலாரிட்டி ஆக ஆக நிறைய நெகட்டிவ் கமெண்ட் வரும் அப்போ நெகட்டிவ் கமெண்ட் நாலஞ்சு வந்தால் நீங்கள் பாப்புலர் ஆகணும்னு புரிஞ்சுக்கணும் இவங்களுக்கு இரண்டும் ஒரே லெவலில் தான் போயிட்டுருக்கும் ஆனால் மற்றவங்க நெகட்டிவான விஷயத்தை இன்வால்வ் ஆகக்கூடாத ராசி இந்த ராசி நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுக்கவே தேவையில்லை ஏன்னா எட்டாம் இடம் தான் நெகட்டிவ் அதை கொடுத்துட்டு இருந்தால் டைம் வேஸ்ட்டு பொருளாதாரம் வேஸ்ட்டு திருமணம் இந்த ராசி திருமணத்துக்கு போகும்போது நல்லா கவனிச்சுக்கணும் திருமணம் என்ற ஒரு நிகழ்வு உறவில் அமைய வாய்ப்பு அதிகம் இல்லை உறவு இல்லைன்னா ஒரு சிலருக்கு விருப்ப திருமணம் திருமணத்தில் ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா இவங்க குடும்ப ரீதியாக மட்டும் தெரியும் நிறைய விஷயம் வெளியே தெரியாது இவங்க இன்சூரன்ஸு ஃபிக்ஸ்டு டெப்பாசிட்லாம் போட்டு நிறைய ப்ராஃபிட் எடுக்கக்கூடிய அம்சம் உண்டு தந்தை சம்மந்தப்பட்ட தந்தை வழி சொத்துக்கள் நிறையா உண்டு பூர்வீக சொத்துக்கள்னு சொல்லலாம் இல்லை த தந்தை சகோதரர்கள் அது ரீதியான சொத்துக்களை ஸ்ப்ளிட் பண்ணிக்கும் போது அண்ணன் தம்பி ரெண்டு பேர் சேர்த்து வாங்குறது இல்லை அப்பா பெரியப்பா சொத்து ஒன்றா வாங்கியிருந்தாங்க அதில் சித்தப்பா வாங்கியிருந்தாங்க அந்த சொத்து எங்களுக்கு கிடச்சிது அப்போ ரத்த சம்மந்தப்பட்ட ரெண்டு சொத்துலேருந்து ஒன்று பெ ஒரு பிரிஞ்சு ஒன்று வர வாய்ப்பு இருக்குது ராசிக்கு பிஸ்னஸ் பற்றி பேசியிருந்தோம் இந்த ஒரு பாயிண்ட் பிஸ்னஸில் பெண்களை கவரக்கூடிய பெண்கள் சம்மந்தப்பட்ட அழகு சாதனம் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி இவங்க பிஸ்னஸ் பண்ணுற இடம் எப்போ பர்ஃபெக்டு நீட்டாக மட்டும் இருந்தால் ஜெயிச்சிடும் அந்த நீட்னஸ் தான் இவங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம் இவங்களுக்கு அந்த இவங்க அந்த பிஸ்னஸ் அமைக்கிற விதங்கள் அதாவது பொருள் இருக்கோ இல்லையோ பார்க்க அவ்வளோ அழகாகும் லைட்டிங் இதெல்லாம் பர்ஃபெக்டாக போட்டுக்கோங்க இத ராசி இருட்டாக இருக்கிற சிம்ம ராசி ஜெயிக்காதுங்க ரெண்டு லைட் எக்ஸ்ட்ரா போட்டுக்கணும் சூரிய வெளிச்சம் உள்ளே வர வைக்கணும் அட்ராக்டிவ் பொருட்கள் நிறையா இருக்கணும் இதுதான் உங்களை வசீகரிக்கக்கூடியாது உங்களுக்கு மூத்த சகோதரர்களிடம் கருத்து பண பரிவர்த்தனை கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரியாக இருக்கும் பண பரிவர்த்தனை உண்டு கொடுக்கல் வாங்கல்கள் நடக்கும் லாபங்கள் உண்டு குடும்பத்தில் நீங்களே தலைமை பொறுப்புகள் நிறைய எடுக்கிற மாதிரி வரும் சரி நிறைய விஷயம் பேசணும் அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம் பிரசனம் வாஸ்து நியூமராலஜி பார்க்கணும்னா கேள்விக்குறேன் எண்களுக்கு தொடர்புள்ளுங்க இந்த ராசிக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஹெல்த் விஷயம் பார்த்துக்கணும் என்னென்னா இந்த வண்டிய வாகனத்தில் போகும்பொழுது மற்றவங்க டக்குன்னு யாரோ ஒரு குறுக்க நாய் வந்துருச்சும்பாங்க வேறு யாரோ நியூட்டனில் திரும்பிட்டேம்பாங்க வண்டிய வாகனத்தில் நீங்கள் போகும்போது கவனமாக போகணும் நீங்கள் பர்ஃபெக்டாக ஓட்டுவீங்க உங்களுக்கு வராவங்க மிஸ்டேக் பண்ணத்தான் செய்வாங்க மழை பெய்யும் கால ஹில் ஸ்டேஷன்லேயோ போகும்பொழுது வண்டியை சர்வீஸ் பண்ணிவிட்டு வண்டியை பர்ஃபெக்டாக இருந்தால் ஓட்டம் ஓட்டணும் இப்போ வண்டிய வாகனம் ரொம்ப ஆசைப்படும் அதெல்லாம் கவனமாக இருக்கணும் நிறைய பேர் இந்த கொஞ்சம் சிம்ம ராசி கொஞ்சம் இதாக இருக்கிற வண்டி கொடுக்காதீங்க போ அந்த பசங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க உங்களுக்காக தான் பின்னாடி உங்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்க ஏன்னா நிறைய பேர் வண்டி வாகனத்தில் தான் போனால் இடிச்சிட்டு வந்துடுறது டேமேஜ் ஆகிறது இந்த ராசியோட அம்சம் அப்படி இருக்குது சரி ஹெல்த் சம்மந்தப்பட்டதை பார்த்திங்கன்னா எதோ ஒரு வகையில் பேக் போன் அல்லது ஹார்ட் எந்த ஏஜ் இருந்தாலும் அதை கவனமாக தான் இருக்கணும் தண்ணி நிறையா குடிக்க வேண்டிய ராசி இது இது கொஞ்சம் தூங்க ஆசைப்படும் காலையில் நேரம் தூங்குறது இல்லை காலையில் லேட்டாக தூங்க ஆசைப்படும் பொதுவாக சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சி எந்திரிச்சிட்டாலே நிறைய விஷயம் சக்ஸஸ் ஆகிடும் இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது அதை பற்றி பார்ப்போம் வேறு கேள்விகள் சந்திங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் அனைவருக்கும் வணக்கம் வாழ்த்துக்கள்